கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ம எல்லா ஜனங்களும் வந்து பிரதான ஆசாரியர்கள் இந்த பரிசேயர்லாம் ஏவி விட்டதுனால பரபாஸ் தான் எங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சத்தமாக கேட்க ஆரம்பித்தாங்க. உடனே பிலாத்துக்கு மனசே வரல. பிலாத்து வந்து ஒத்துக்கவே மனசு ஒத்துக்கவே இல்லை. எப்படி கெத்செமனே தோட்டத்தில் பேதுருவுக்கு மனசே வரல, எப்படியாவது இயேசுவை கூப்பிட்டுட்டு போயிடணும் தன்னோட நினச்சானோ, அதே மாதிரி தான் பிலாத்துக்கும் மனசே வரல இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கறதுக்கு. சரி, என்ன பண்ணானா, இயேசுவை வாரினால் அடிக்க சொன்னான். வாரினால் அடிக்க வச்சுட்டு தலையில் முள்முடி வச்சாங்க. போர் சேவகர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு முட்களினால் ஒரு கிரீடத்தை செய்து அவர் தலையில் வச்சு ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு விட்டு ஜனங்கள் முன்னாடி நிற்க வச்சான் பிலாத்து. அப்படி நிற்க வச்சதுனால ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ரத்தம் ஊற்றுது அவருக்கு. ஏன்னா முதுகு ஃபுல்லாக அடி அவருக்கு, நாற்பது சாட்டை அடி, ஃபுல்லாக ரத்தம் ஊற்றுது, தலையிலேருந்து ரத்தம் ஊற்றுது. ரெட் ரெட் அதாவது ரெட் கலரில் ட்ரெஸ் போட்டு அவர் நிற்கிறாரு. ஜனங்கள் முன்னாடி நிற்க வச்சுட்டான். பரிதாபத்தை அவர் வாங்கிக்கிட்டோம். ஜனங்கள் தானே ஏவி விடுறாரு இந்த பிரதான ஆசாரியன். இவர் ஜனங்களுக்கு முன்னாடி பரிதாபத்தை வாங்கிட்டாருன்னா இந்த கலகம் அடங்கும் அப்படின்னு பிலாத்துடைய ஐடியா. பிலாத்து இயேசுவை நிற்க வச்சிட்டோன்னே அவங்க பிரதான ஆசாரியர்கள் சொல்கிறாங்க, இவரை வந்து சிலுவையில் அறையுங்க அப்படின்னு அவங்க கத்துறாங்க. அப்போ என்ன என்ன சொல்கிறதுனே தெரியல. பிலாத்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தப்பு கூட பண்ணவே இல்லையே, இவர்கிட்ட நான் வந்து எந்த குற்றமும் நான் கண்டுபிடிக்க முடியல, என்னால் கண்டுபிடிக்க முடியல, அதனால் நான் ஒத்துக்க முடியாது, சிலுவையிலெல்லாம் நான் அறைய மாட்டேன், அதை மாதிரி ஒரு தீர்ப்பை என்னால் எழுதவே முடியாது அப்படின்றான். உடனே இவங்க என்ன பண்ணாங்க, யோவான் பத்தொம்போது ஏழில் சொல்கிறாங்க அந்த வசனத்தில், நியாயப்பிரமாணப்படி எங்களுக்கு ஒரு நியாயப்பிரமாணம் இருக்குது, அதுபடி இவர் சாகணும், இவர் தேவனுடைய குமாரன் என்று தன்னை சொல்லி கொள்றாரு அப்படின்னு, அதனால் அவர் சாக வேண்டும். எங்கள் நியாயப்பிரமாணப்படி பார்த்தா தன்னை தேவகுமாரன் என்று சொன்னாலே அவர் சாகணும், அதனால இயேசு சாக வேண்டும். நீங்கள் எந்த குற்றத்தையும் பார்க்கல, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நியாயப்பிரமாணப்படி இவர் தன்னை குமாரன் என்று, தேவனுடைய குமாரன் என்று சொல்வது தப்பு. ஏ பிலாத்துக்கு செம்ம பயம் வந்துச்சு. ஐயோ தேவனுடைய குமாரனா, அவரையா இவங்க என் சிலுவையில் அறைய சொல்றாங்க. இன்னும் பயம் வந்துருச்சு, மிகவும் பயந்துட்டான் அவன்.
உடனே இயேசுவை உள்ளே கூப்பிட்டு பேசுகிறான். இயேசுவே, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு பிலாத்து கேட்குறான். இயேசு எந்த பதிலும் சொல்லலை. ஏன்னா இயேசுவுக்கு என்ன, அவர் பலியாகணும், அவர் அதனால தான் அரெஸ்ட் ஆகியே நிற்கிறாரு. இயேசு உடனே பிலாத்து சொல்கிறான் இயேசுக்கிட்ட, இயேசுவே எனக்கு எவ்வளோ பவர் இருக்குது, உங்களை விடுதலை பண்ண என்கிட்ட எக்கச்சக்க வல் பவர் இருக்குது, அதிகாரம் இருக்குது, அதனால தைரியமாக பேசுங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு. இயேசு என்ன தெரியுமா சொன்னாங்க அவனை பார்த்து, பரலோகத்திலேருந்து உங்களுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படலை, என்ன உன்னால் விடுதலையாக்க முடியாது, ஏன்னா எதுவுமே உனக்கு அதிகாரம் கொடுக்கப்படலை. யாரு உன்கிட்ட ஒப்பு கொடுத்தாங்களோ, என்னை ஒப்பு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் அதிக பாவம் சுமரும், அதனால நீ பயப்படாத அப்படின்னு பிலாத்தா ஆறுதல் படுத்திடுறாரு. ஏன்னா பிலாத்து பயந்துட்டான், தேவனுடைய குமாரனை போய் நான் சிலுவையில் அரைஞ்சா என் குடும்பம் விளங்குமா, நாங்களாம் விளங்குவோமா அப்படின்னு அவன் பயந்துட்டான். அப்படி இருக்கும்போது இயேசு வந்து அவனை ஆறுதல் படுத்திட்டார். யார் என்னை ஒப்பு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அதிகமாக பாவம் சுமரும் அப்படின்னு சொன்னான். ஆனால் கூட எப்படியாவது விடுதலை பண்ண முடியுமா என்று பிலாத்து வகை தேடிட்டே இருந்தான். அப்போ வந்து யூதர்கள் வந்து இவங்க ஏவி விட்டுட்டே இருந்தாங்களே பிரதான ஆசாரியர்கள், அவங்க வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, இவர் இயேசு தன்னையே ராஜான்றாரு, ராயனுக்கு இவர் விரோதி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ராயன் தான் இந்த வேலையை பிலாத்துக்கு கொடுத்துருக்காரு. உடனே பிலாத்து பயந்துட்டு வராரு. கபத்தா என்ற இடத்துல இயேசுவை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக நியாயஸ்தானத்தில் போய் வந்து உட்கார்றாரு. அது பஸ்காவுடைய ஆயத்த நாள். அடுத்த நாள் பஸ்கா, இது ஆயத்த நாள், ரெடி பண்ணுற நாள். ஆறு மணி நேரம் அது. உடனே வந்து திரும்பவும் அந்த கபத்தால உட்காந்துட்டு நியாயஸ்தான நியாயஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டு நம்ம பிலாத்து திரும்பவும் பேசுகிறாங்க சாஃப்டாக எல்லாத்தையும் பார்த்து, இவர் தான் உங்கள் யூதருடைய ராஜா, இயேசு ராஜா, நல்லா பாருங்க, இவரை போய் சிலுவையில் அறையலாமா? திரும்பவும் ரொம்ப சாஃப்டாக எல்லார்ட்டையும் கேட்குறாங்க. உடனே பிரதான ஆசாரியன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் ராயன்தான், ராயன்தான் எங்கள் ராஜா, எங்களுடைய ராஜா ராயன்தான், வேற யாருமே எங்களுக்கு ராஜாவை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு பிரதான ஆசாரியன் மற்றவங்கெல்லாம் ஏவி விட்டுட்டான். வேற வழி இல்லை, அதனால் அவங்க கையில் இயேசுவை கொடுத்துட்டு போயிட்டான் பிலாத்து. அது வரைக்கும் இயேசுவை அவங்கக்கிட்ட கொடுக்கல, வேற வழி இல்லை, இயேசுவும் வந்து அதுக்கு ஒத்து போல, வேற வழி இல்லாமல் இயேசுவை பிரதான ஆசாரியர்கள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு போயிட்டான். சிலுவையில் அரைஞ்சுக்கோங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்க சொல்லிட்டு போயிட்டான். இயேசுவை கொல்கதா என்ற கபாலஸ்தலம் என்ற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுக்குன்னா சிலுவையில் அறைகிறதுக்காக. அவருடைய அன்னைக்கு வந்து மூன்று பேரை சிலுவையில் அறைஞ்சாங்க. இயேசுவை மத்தியில் வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு சிலுவையில் ரெண்டு பேரை அறைஞ்சாங்க. பிலாத்து வந்து ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவை மேலே போடுறான். என்ன போடுறான்னா, நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா அப்படின்னு எழுதி சிலுவையில் போட்டான். சிலுவையில் அறையப்பட்ட இடம் அது வந்து சிட்டி பக்கத்தில் இருக்கிற இடம், எல்லாருமே நடந்து போகிற இடம். இப்போ எல்லாரும் நடந்து மேல் விலாசத்தை அநேகர் அநேகர் படித்தாங்க. இவர் யூதருடைய ராஜா, நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா. அதுவும் நம்ம பிலாத்து ரொம்ப அறிவாளி, எபிரேய லாங்குவேஜு, கிரேக் லாங்குவேஜு, லத்தீன் லாங்குவேஜ்லலாம் எழுதி போட்டார். மூணு லாங்குவேஜில் எழுதி போட்டார். பிரதான ஆசாரியனுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. பா, என்ன எல்லா ஜனங்களும் போய் போய் படிச்சுட்டு போகிறாங்க, இந்த பிலாத்துக்கு அறிவே கிடையாது, இப்படியா எழுதி போடுவான், அவர் தன்னையே ராஜான்னு சொல்லிக்கிட்டாருன்னு எழுதிங்க, ஏன் இப்படிலாம் எழுதி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எழுதுனது எழுதுனது தான், இதெல்லாம் மாற்றலாம் முடியாது, ஓடி போயிடு அப்படின்னு துரத்தி விட்டுறாங்க பிரதான ஆசாரியர்களை. உடனே வந்து இயேசு வந்து சிலுவையில் தொங்குறாரு. இந்த சைடில் ஒரு குற்றவாளி, அந்த சைடில் ஒரு குற்றவாளி. நாளைக்கு நம்ம அடுத்த அதிகாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.